நிகழ்ச்சி சென்ற வாரம் முப்பதாம் தேதியே நடக்க இருந்த நிகழ்ச்சி அப்பொழுது கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை அவர்களிடத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நிர்வாகிகளிடத்தில் தொடர்பு கொண்டு இந்த வாரம் வர முடியாது அது பரிசீலிப்பு நிகழ்ச்சியை அவங்க நடத்த நடத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல சொன்னேன் அப்பொழுது அவங்க கேட்டது வந்து விரும்பி கேட்டுக்கொண்டது இல்லை நாங்கள் ஒரு வாரம் தள்ளி கூட நடத்துறோம் பரவாயில்ல எங்களுக்கு ச துணை முதலமைச்சர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து கண்டிப்பாக வந்து ஆகணும் அப்படின்னாங்க நானும் ரொம்ப பிரியத்தோட ஆர்வத்தோடு கூப்பிடுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு வாரம் என்னுடைய நிகழ்ச்சியெல்லாம் இன்றைக்கி கலந்து கொண்ட நிகழ்ச்சியெல்லாம் தள்ளி வச்சுட்டு இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும்னு நான் ஆசையாக வந்தேன் வந்த பிறகு தான் தெரிகிறது க அவங்க கூப்பிட்டது வந்து வேற ஒரு எண்ணத்தோடு கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு இல்லை பல்வேறு கோரிக்கைகளோடு அந்த இந்த மன்றத்திற்கான கோரிக்கைகளோடு அவங்களோட தனிப்பட்ட கோரிக்கைகளாக அல்ல முதல்ல பல்வே ப பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மன்றத்திற்கு தேர்தல் நடந்தது அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன் அந்த தேர்தலை சிறப்பாக நடத்தி அதில் வெற்றி பெறக்கூடிய வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தினுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல் ஒரு சிறப்பான கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐம்பத்தி ஐம்பத்தெட்டு அணிகள் பங்கேற்கக்கூடிய ஒரு சிறப்பான இந்த கிரிக்கெட் போட்டி நடத்துவதற்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் கிரிக்கெட் போட்டியில் வென்றவர்கள் பரிசு பெற்றவர்கள் கலந்து கொண்டவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் இதை சிறப்பாக நடத்தி காட்டிய நிர்வாகிகளுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் சொல்லப்போனால் நடுவர்களாக விளையாட்டு போட்டியில் பொதுவாக நடுவர்கள் இருப்பாங்க ஆனால் நடுவர்களே இங்கே வந்து விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் நான் ஏன் நடுவர்கள் அப்படின்னு சொல்கிறேன்னா இவ்வளோ பெரிய ஒரு விளையாட்டு இதில் வந்து நடுநிலையோடு பாரபட்சம் பார்க்காம உண்மையாக செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் தான் தான் நடுவர்கள் என்று நான் குறிப்பிட்டிருக்கின்றேன் குறிப்பாக அது வந்து கொஞ்சம் மாதிரி விளையாட்டுப் போட்டிகள் நடத்தும் பொழுது உடல்நலம் மனநலம் இரண்டுத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு இந்த விளையாட்டுப் போட்டி நடத்தப்படுகின்றது அது மட்டும் இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பும் ஒரு போட்டியும் ஒரு நல்ல விஷயத்தை நடத்துகிற நிகழ்ச்சியாக இன்றைக்கு இந்த விளையாட்டுப் போட்டி நடத்தப்பட்டு அதற்கான பரிசளிப்பு விழாவும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது எப்படி முத்தமிழ்ங்கிற கலைஞரவர்களுக்கு இன்று வரை அவருக்கு எவ்வளோ எத்தனையோ அடையாளங்கள் இருந்தாலும் தவிர்க்க முடியாத ஒரு மறக்க முடியாத ஒரு அடையாளம்னா ஒரு பேனாவை சொல்லலாம் அதுபோல் இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் நண்பர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு அடையாளம்னால் அந்த பேனாவை தான் நான் அடையாளமாக சொல்லலாம் அந்த உரிமையோடு இங்கே ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் துணை முதலமைச்சர் அப்படிங்கிற பெருமையோட இன்னொரு மிகப்பெரிய பெருமை எனக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது என்னென்னா நானும் ஒரு பதிப்பாளர் ஒரு பத்திரிகையோடு தொடர்பு கொண்டவன் அப்படின்ற அந்த உரிமையோடு நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறேன் கலைஞருடைய மூத்த பிள்ளை முரசொழியில் நான் வந்து ஒரு தலைமை நிர்வாகியாக பல வருடங்கள் பணியாற்றிருக்கின்றேன் இன்னொன்று சொல்லப்போ நான் தயாநிதி மாறன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கிறாங்க நான் கூட விளையாட்டு மேம்பாட்டுத் துறையினுடைய கழகத்துடைய செயலாளர் வந்திருக்கிறாரு நினைச்சேன் அப்புறம் வந்த பிறகு தான் தெரியுது இரண்டு பத்திரிக்கை முதலாளிகள் வந்திருக்கிறாங்க நண்பர் விஜய் வசந்த் அவர்கள் வந்திருக்கிறாங்க அவங்க ரெண்டு பேருக்கும் என்னுடைய இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் கலந்து கொண்டமைக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதேபோல் முரசோலியுடைய தலைமை நிர்வாகியாக இருந்திருக்கிறேன் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள் பிறகு நான் சில ஆண்டுகள் தலைமை நிர்வாகியாக பொறுப்பை ஏற்றிருந்தேன் இப்பொழுது கூட முரசோலியில் கடைசி பக்கத்தில் இளைஞரனின் சார்பாக முத்தமிழஞர் பதிப்பகம் அப்படிங்கிறத ஒன்று தொடங்கி பாசறை பக்கம் அப்படின்னு தினமும் நிகழ்ச்சிகள்லாம் அதில் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறோம் எனவே அந்த உரிமையோடு நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறேன் என்பதையும் நான் தெரிவித்துக்கொண்டு அதே போல் பல்வேறு கோரிக்கைகளை வச்சுருக்கிறீங்க நம்முடைய அரசு அமைந்த பிறகு பத்திரிகையாளர்கள் நலனுக்காக நம்முடைய அரசு செயல்படுத்துகின்ற திட்டங்களில் ஒன்றிரண்டு திட்டங்களை மட்டும் இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் நம்முடைய அரசு அமைந்ததுமே பத்திரிகையாளர் நல வாரியம் அமைக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது அந்த வாரியத்தின் மூலமாக இதுவரை பதினோரு லட்சம் ரூபாய் அளவிற்கு நலத்திட்ட உதவிகளை அரசு சார்பாக வழங்கியிருக்கின்றோம் நானும் அண்ணன் சேகர்பாபு அண்ணன் அவர்களும் இதே தேடலில் இதே அரங்கில் அரங்கத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கின்றோம் அண்ணன் செயர்ப்பு அவர்களையும் நடத்தியிருக்கிறார்கள் நானே பலமுறை இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறேன் போல் கலைஞர் எழுதுகோள் விருது மூத்த பத்திரிகையாளர் திரு சண்முகநாதன் திரு வி என் சாமி அண்ணன் நக்கீரன் கோபால் உள்ளிட்ட மூத்த பத்திரிகையாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன பத்தாயிரம் ரூபாயாக இருந்த பத்திரிகையாளர் ஓய்வூதிய தொகையை நம்முடைய அரசு அமைந்த பிறகு பனிரெண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி கொடுத்திருக்கிறது நம்முடைய முதலமைச்சர்களும் உயர்த்தி கொடுத்தாங்க அதே போல பத்திரிகையாளர்கள் குடும்ப ஓய்வூதியம் ரூபாய் ஐயாயிரத்திலிருந்து ஆறாயிரமாக உயர்த்தப்பட்டதும் நம்முடைய அரசினுடைய செயல்பாட்டில் ஒன்று அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்முடைய அரசு பொறுப்பேற்றதுமே பத்திரிக்கையாளருடைய குடும்ப உதவி நிதி ரூபாய் மூன்று லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டது பத்திரிகையாளருடைய கோரிக்கையின் அடிப்படையில் அந்த நிதி கடந்த ஆண்டு மீண்டும் நம்முடைய முதலமைச்சரவர்கள் பத்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி கொடுத்துருக்கிறாங்க கொரோனா நேரத்தில் உயிரிழந்த பத்திரிகையாளருடைய குடும்பத்திற்கு மொத்தமாக இதுவரை இரண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் பத்திரிகையாளருக்கு மட்டும் இழப்பீடாக கொடுக்கப்பட்டுள்ளது அதேபோல் கொரோனா நேரத்தில் உயிரை பணயம் வைத்து பணி செய்த சுமார் ஆறாயிரம் பத்திரிகையாளர்களுக்கு சிறப்பு ஊக்கத்தொகையாக மொத்தம் ரூபாய் இரண்டு கோடியே எண்பத்தி ஒம்பது லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது இது தவிர கட்டணமில்லா பேருந்து பயணம் செய்தியாளர் அங்கீகார அட்டை என ஏராளமான பயன்கள் நம்முடைய அரசு சார்பாக பத்திரிகையாளர்களுக்கு தொடர்ந்து வழங்கி வருகின்றோம் இப்படி பத்திரிகையாளர்கள் நலனில் நம்முடைய அரசு தொடர்ந்து பார்த்து செயல்பட்டு வருகின்றது பல ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த தேர்தல் சென்னை பத்திரிக்கையாளர் மன்றத்தின் தேர்தல் வெற்றி பெற்றவர்கள் முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்து பெற்றீங்க அப்போது முக்கியமான கோரிக்கையையும் வச்சீங்க பிரஸ் கிளப்பினுடைய உட்கட்டமைப்பை மேம்படுத்தி சீரமைக்க அரசு சார்பாக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும்னு பல்வேறு கோரிக்கைகள் அது ஒரு முக்கியமான கோரிக்கையாக வச்சுருந்தீங்க அதை நிறைவேற்றுற வகையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை இங்கே வெளியிட என்னிடத்தில் அறிவித்திருக்கின்றார் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய உட்கட்டமைப்பை மேம்படுத்துகின்ற வகையில் நம்முடைய அரசு சார்பாக ரூபாய் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என்ற தகவலை இந்த நேரத்தில் இந்த மேடையில் உங்கள் முன்பு நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள உங்களுடைய மற்ற கோரிக்கைகளுக்கும் விரைவில் படிப்படியாக நிச்சயமாக அந்த முயற்சிகள்லாம் எடுக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என்ற நேரத்திலே நான் கூறிக்கொண்டு மீண்டும் இந்த விளையாட்டுப் போட்டிகளை கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் இதை நடத்தி காட்டியவர்களுக்கும் இல்லை வெற்றி பெற்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இப்போது மூத்த பத்திரிகையாளர் திரு பகவான் சிங் அவர்களையும் ஜூனியர் வகையிட ஆசிரியர் திரு கலைசன் அவர்களையும் மீண்டும் வரவேற்று அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்